ராணிப்பேட்டை மாவட்டம் walajapetயில் ராயாஜி குளக்கரை தெருவில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி தேவஸ்தானத்திலே மஹாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமியின் ஐப்பசி சுவாதி திருநட்சத்திரத்தை ஒட்டி மகா மந்திர அகண்ட நாமம் நடைபெற்றது. இருபத்தி ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலே சிறப்பான முறையிலே மகா மந்திர அகண்ட நாமம், சத்சங்கம், மகா பிரசாதம் நடைபெற்றது. பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. காலை பதினொன்னு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலே அகண்ட மகாமந்திர கீர்த்தனம் நடைபெற்றது. ஐந்து முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலே பக்தர்களுடைய சத்சங்க அனுபவங்கள் நடைபெற்றது. ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரையிலே குரு மகிமையை பற்றி ஸ்ரீ கன்யா மற்றும் சிவ கன்யா சகோதரிகள் அருமையான முறையிலே உபன்யாசம் செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியை பக்த கோடிகள் அனைவரும் கண்டு களித்து மகிழ்ந்தனர்கள். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.